ஸ்டார்ட்.
கபடி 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 கபடி.
அமுக்கு. அமுக்கு. சார், ஒருத்த காலி.
கபடி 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 கபடி.
என்ன பொடி நடியா கூடிய போறானுங்க?
கூப்பிட்ட உடனே போறாங்கல்ல, நல்ல பசங்க.
போங்கடா அந்த பக்கம்.
கபடி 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 கபடி
கலைச்சமுக்கு. அமுக்கு.
ஐயோ, மனசுல நிக்கிறானே, சொல்றா. போறானே போறானே போறானே.
சூப்பர்.
கபடி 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 கபடி.
புடிங்கடா புடிங்க, அப்படியே போட்டு அமுக்குங்கடா.
கபடி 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 கபடி.
டேய், வானத்தை வாங்காதடா, போடா, நான் இருக்கேன்டா.
வேணாம் மாஸ்டர், விட்டுடுங்க, நான் போறேன்.
போடா.
எங்க அப்பா அம்மாக்கு ஒரே புள்ள மாஸ்டர், ஆள விடுங்க மாஸ்டர்.
ஏய், ஓடுறா பாரு.
அறிவிட்டவனே. சரி சரி, இன்னைக்கு கேர்ள்ஸ் தான் வின் பண்ணிருக்கீங்க. லேடிஸ் கிட்ட ஜென்ஸ் பூரா அவுட். எல்லாரும் போக, ஆட்டம் முடிஞ்சு போச்சு.
மாஸ்டர், நீங்க வாங்க மாஸ்டர்.
நான் வரவா? நம்மளால போக முடியாது.
வாங்க வாங்க மாஸ்டர், வந்து ஆடுங்க, ஜெயிச்சு காட்டுங்க பாப்போம்.
வர முடியாதுன்னா
ஏன் சார் பயப்படுறீங்க? பொம்பளை பசங்க தானே, போய் பூந்து விளையாடுங்க.
முடியாது முடியாது முடியாது.
சார் போங்க சார்.
வாங்க மாஸ்டர்.
மாஸ்டர் நீங்க இப்படி மனசு நிக்கலாமா? போங்க.
வேணாம் ஐயா, சும்மா இரு.
வேண்டாமா? ஆமா, அப்ப நீ தோத்து போயிட்டீங்க. அப்ப நான் தான் பழையபடி பிடி மாஸ்டர், நீங்க எனக்கு அசிஸ்டன்ட். ஓகேயா?
நோ, எப்பயுமே நான் தான் பிடி மாஸ்டர். ஒரே மூச்சுல அம்புட்டு பேர் அமுக்கிற பாக்கியா நீ?
பாப்போமா?
ஐயா, அந்த பிச்சுட்டே சவாலா?
ஆமா.
வா. குடிச்சு பாருங்க பாப்போம்.
சார் சார் சார், என்ன ஆச்சு? இப்படி கோட்டை விட்டுட்டீங்களே?
அவுட் அவுட்டா?
ஏய் மாமனை தொலைச்சிருவேன், ஜாக்கிரதை.
தினம் ஒருத்தன் அடிச்சு போறானே.
இது வாக்கிங்கா ஜாக்கிங்கா?
ரெண்டும் கிடையாது, ஸ்டாண்டிங். என்ன விஷயம்?
ரொம்ப நாளா உங்க மேல ஒரு டவுட்.
என்ன டவுட்?
அம்மா, உங்க சொந்த ஊர்?
ஊட்டி.
அம்மா, எந்த காலேஜ்?
உதகமண்டலம்.
எங்க ட்ரைனிங் எடுத்தீங்க?
நீலகிரி.
ஐயோ, இதே பைத்தியக்காரன் நினைச்சீங்களா? மூணு ஒரே ஊர் தானே.
தெரியல. இப்ப உனக்கு என்ன வேணும்?
அப்படி கேளுங்க, கேக்குறேன். கிரிக்கெட் விளையாட்ட முத முத எப்ப ஆரம்பிச்சாங்க?
ஆரம்பிச்சவன போய் கேளு.
ஃபுட்பால் மேட்ச்ல இந்தியா எப்ப கலந்துக்குச்சு, எப்ப கலக்குச்சு?
கலந்தா தானே கலக்கிறதுக்கு, உள்ளே நுழையில. அதை பத்தி ஏன் கேக்குற?
அப்படியா?
என்ன அப்படியா? ஓ அப்படியா? கொழுந்தியா நாத்தம் நினைக்கிட்டு இருக்க?
கபடி விளையாட்டுல இந்த பக்கத்துல பேர், அந்த பக்கத்துல பேர்.
இந்த பக்கம் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த பக்கம் அத்தனை பேர் இருப்பாங்க. இது கூட தெரியாம எனக்கு முன்னால இங்க வந்து பீடி மாசம் குப்பை கொட்டிருக்க நீ. உனக்கெல்லாம் வெக்க மானம் சூடு சொன்ன எதுவுமே இல்ல. சார் வணக்கம் சார்.
ரெண்டு பேரும் இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இருப்பீங்க, இன்னைக்கு ஒத்துமையா இருக்கீங்க, என்ன விஷயம்?
இது மேட்ச பத்தி டிஸ்கஷன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவேன் இந்த பேபியை கூட்டிட்டு ஜாகிங் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன சார்?
நீங்க இதை கொஞ்சம் பிடிச்சிட்டீங்கன்னா நான் போயிட்டு வந்துருவேன். அடட பார்க்கதான் எப்படி இருக்கு, குழந்தை மாதிரி பிடிங்க பேபிய. இது வந்துடுறேன்.
பரவாயில்ல சார். பேபியா நல்ல கழுத ஒசரத்தை வச்சுக்கிட்டு பேபி. அப்பா கமலக்கண்ணா, கையெல்லாம் வலிக்குது, செத்த பிடிக்கிறியா?
நான் ஒரு கேள்வி கேட்பேன், அது கரெக்டா பதில் சொல்லி வச்சுக்கா, நான் படிச்சுக்கிறேன்.
இன்னும் என்ன கேட்க போற?
ஒலிம்பிக் பந்தயத்துல ஜெயிச்ச நாட்டுக்கு ஒரு கப்பு கொடுப்பாங்களே, அதுக்கு என்ன பேரு?
Olympic cup.
Olympic cup இல்ல, world cup.
Olympic cup.
World cup.
Olympic cup.
World cup.
Olympic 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 cup. பார் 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 பார், இது மாதிரியே இருக்கு வாய்.
என் கண்ணே பட்டு போயிரும் போல இருக்கம்மா. நான் கொடுத்து வைக்காத பாவி ஆயிட்டேன்.
ஏண்டா அப்படி சொல்ற?
இல்லம்மா, நான் கண்ணு முழிக்கும் போதே எங்க அம்மா கண்ணை மூடிடுச்சு, அதை வச்சு சொன்னேன்.
ஏண்டா இப்ப நான் யார் உனக்கு? பெத்தாதான் அம்மாவா? நான் அம்மா இல்லையா?
அம்மா என்ன பெத்த தாயே, உண்மைதான் அம்மா, உண்மைதான். அம்மா, ஒரு 500 ரூபாய்க்கு சில்லறை கிடைக்குமாம்மா?
நான் என்ன பெட்டி கடையா வச்சு நடத்துறேன்? என்கிட்ட சில்லறை இருக்கிறதுக்கு?
இல்லம்மா, வெளியில இருக்க பொட்டி கடையெல்லாம் மூடிட்டானுங்க, அதனாலதான் உங்ககிட்ட சில்லறை கேட்டேன்.
என்கிட்ட சில்லறையா இருக்காதுடா, முழு தாளா தான் இருக்கும்.
அது போதும், நான் மாத்திக்கிறேம்மா, கொடுங்க.
ஏண்டா நான் இப்ப உங்ககிட்ட 500 ரூபாய்க்கு சில்லறை கேட்டேனா?
இல்லம்மா, சில்லறை மாத்தி நான் வச்சுக்கிறேன், கடனா கொடுங்க.
டேய், காலங்காத்தாலே கடன் கேக்குறியே, வெக்கமா இல்ல?
கடை வாங்குறதுக்கு காலையில மத்தியானம் சாயங்காலம் என்னடா கணக்கு இருக்கு? இல்ல நாட்டுல இவன் தான் கடை வாங்கல, கடன் கேட்கல, வெக்கப்பட்டா கிடைக்குமா? ஊர்ல இருக்க ஒவ்வொரு பையனும் 17 ரூபா 50 பைசா கடனோட தான் ரோட்ல திடீர்னு தெரியுமா உனக்கு?
யார் சொன்னது?
கவர்மெண்ட் கணக்கு. நான் கேட்ட 500 ரூபாய் எங்கம்மா?
டேய்
விட மாட்டியே நீ.
ஏன்பா வேலு, இந்த காசு எப்ப தருவே திருப்பி?
திருப்பி தரமாட்டேமா?
என் வாயால அம்மா அம்மான்னு சொன்னல.
அதுக்கு
இல்ல, என்னை உங்க தலைப்புள்ளையா நினைச்சு இந்த காசை மறந்துருங்க தாயி. 500 ரூபா ஒரு காசா?
என்னப்பா இவன் இப்படி ஆரம்பிச்சுட்டா?
எல்லாம் நீங்க கொடுத்துருக்க செல்லம். வேலைக்கு நேரமாச்சு. இந்தாங்கம்மா சாமி போடுங்க.
வாப்பா போலாமா? வர்றமா.
வாடாண்ணா.
அம்மாதான். தாயில்லாமல் நான் இல்லை.
இதுக்கு நீ பிச்சையா எடுத்துருக்கலாம். அலுமினியம் தட்டு வேணா வாங்கி தரவா?
அது ஏன் சம்பத்து? நான் முன்னால உட்காந்துக்கிறேன்.
பின்னாடி உட்கார் போ.
பின்னால உட்கார்ந்தா டேங்கர் டிக்கில அடிச்சிருவாப்பா. சும்மா சும்மா.
டேய், நீ போன்னு சொல்லு.
அம்மா.
டேய் உட்கார்.
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுத்தாய் அம்மா.
டேய் அமாவாசை, நீ தனியா வா. மூஞ்ச
வெக்கமா இல்ல? பொம்பளை கிட்ட திட்டு வாங்குறியா?
எப்பா, ஒரு பொம்பளை நம்மள கண்ணா முன்னா திட்டுறான்னா அவ மனசுக்குள்ள நம்ம பூந்ததாக அர்த்தம். நீ வேணா பாரு, நாளைக்கு ஒரு கூட பூ அவ தலையில வச்சு இதே சைக்கிள பம்புல முன்னால உட்கார வச்சு நான் பின்னால மிதிச்சு ஓடக்கிற ஓரத்துல நான் சைக்கிளை வச்சு ஓட்டிட்டு போகல, என் பேர் வேலு இல்லப்பா.
திருந்தவே மாட்டேன்.
ஏன் நீ வேணா திருத்தி பாரு.
டேய் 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 டேய்
சின்ன பிள்ளைத்தனமா.
காமராசு.
என்னக்கா?
எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, டவுன் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும். பணம் இருந்தா. வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, டவுன் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும். பணம் இருந்தா ஒரு 500 ரூபாய் கொடுப்பா.
ஒரு நிமிஷம்க்கா. டேய், அந்த 500 ரூபாய் பணத்தை எடுத்து கொடுறா.
அம்மன் சொல்லி தர முடியாது. இதை வாங்குறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
இது பாரு, மரியாதை கொடு. சாயங்காலமே கொடுத்துறேன், கொடு.
டேய், இதை வச்சு ஏகப்பட்ட கனவு கண்டு வச்சிருக்கேன்டா. அந்த கனவுல மண்ணள்ளி போட்டாரா காமராஜ்?
தரமாட்டல?
தர முடியாது.
இப்ப நீ ரோட்ல பண்ணி திருவிளையாடல், அதை உன் பொண்டாட்டிட்டு சொல்ல போற.
ஆவுன்னா என் பொண்டாட்டிட்டே போட்டு விடுவீங்களா? நல்லா இருக்காடா அது உங்களுக்கு?
அப்ப கொடு.
இந்திரா, உன் காசு, உங்க அம்மா கொடுத்த காசு நீயே வச்சுக்கடா.
இந்தாங்கக்கா, பத்திரமா பாத்துக்கோங்க.
ரொம்ப thanks Kamarasu.
ஆத்தா, காசு கொடுத்தது நானும் thanks. அங்கேயா?
நீ அந்த பக்கமா உனக்கு கிழிச்சிரு.
ஏன்டா இப்படி வாங்கி கட்டிக்கிற?
நான் போறேன், விடுறேன்.
டேய் வா.
விடுறேன், நான் வரமாட்டேன் கூட.
ஏன்டா?
வேற எவனாச்சும் வழியில வந்து பேண்ட் செட் வேணும்னா என் பேண்ட் செட் அவுத்து கொடுத்து அவனும் அனுப்பி விட்டுருவேன். நான் வீட்டுல போய் விளக்க மாத்தடி வாங்கினா என் பொண்டாட்டிட்ட போட வேலையை பார்த்துட்டு போடா, வரமாட்டேன், போடா போடா போடா, நீ போடா போ.
டேய் டேய்
கூப்பிடுற காது கேட்கல உனக்கு?
ஏன்டா கத்துற?
கத்தாம என்ன பண்ண சொல்ற? நீ அந்த பூக்காரி பின்னால லோலோன்னு அலையிற, நான் உன் பின்னாலே அலையணுமா? இந்த பாரு, நீ எக்கேடு கட்டு போ. என்கிட்ட வாங்கின 500 கொடு, நான் இப்ப இடத்த காலி பண்றேன்.
500 ரூபாவா?
எது மறந்து போச்சா?
என்ன என்ன
இல்ல மறந்து போச்சான்னு கேக்குறேன். என்னையாச்சும் நினைவு இருக்காடா உனக்கு? அன்னைக்கு ஒரு 500 ரூபாய் என்கிட்ட வாங்கி பகுமானமா ஒரு பொம்பளைக்கு தர்மம் பண்ணல, அந்த காசத்தை கேட்கிற குடு.
500 ரூபாய் நான் பார்த்ததே இல்லையடா.
டேய், 500 ரூபாய் தள்ளுறா, காந்தி படம் போட தாள் கொடுத்தடா. இங்க பாரு, வாங்கின காசை இல்லைன்னு சொல்லாத, அது ஆண்டவனுக்கே அடுக்காது.
என்ன பண்ணுவாரு?
என்ன என்ன பண்ணுவனா? ஏன் இங்க பாரு, இப்பயும் உன் மாமியார்ட்ட போய் சொல்லி குண்டக்க மண்டக்க கதையில மாத்தலான்னு. என்ன
உனக்கு 500 ரூபாய் தானே வேணும்?
ஆமா.
இந்த பட்டனை போடு.
ஆஹா, வேலை கொடுத்துட்டியா? கேட்டா ஒரு 500 ரூபாய் காசுக்கு புழுக்க வேலையெல்லாம் பாக்கணுமா நானு? பட்டன் மட்டும் மாட்டணுமா இல்ல ஜிப்பு மாட்டணுமா?
இதை மட்டும் மாட்டு. ஐயோ, கழுத்தம்க்ரா கழுத்தம்க்ரா, வசதி வசதி.
ஐயோ, என்ன அது?
ஐயோ, கொல்றா கொல்றா, அடி அடி.
ஐயோ,
விடியோ,
ஏண்டா ஒரு நண்பனே கொலை பண்ண பாக்குறியடா?
டேய் ஏன்டா அப்படி அவாண்ட போய் சொல்ற?
பாரு,
பேசாத. என் மாமா மேலயா நீ கைய வைக்கிற?
ஐயோ ஐயோ,
அடி அடி.
என்னப்பாச்சு?
ஜலதோஷம்.
இந்த ஆக்ஷன் 500 போட வேண்டியதானே?
இங்கேயும் பையன்டா வாய மூடுத்தா.
ஆமா தம்பி காமராஜ் எப்படி இருக்கு?
பைனான்ஸ் ப்ராப்ளம்.
என்னாச்சு?
ஒரு 500 ரூபாய் கடனா கிடைக்குமான்னு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என் வீட்டு வாசல்ல பிள்ளையா ஒத்த கால்ல நிக்கிறான்.
தம்பிக்கு இவ்ளோ பண கஷ்டமா?
ஆமா.
காமராசு குணத்துக்கு 500 என்ன 5000 கூட கொடுக்கலாம். இந்தா.
சொக்கநாதா,
எவ்வளவு பெரிய வாயி, சந்துன்னு நினைச்சு ஆட்டோக்காரன் உள்ள போயிட போறான். வாய மூடுறா.
ஆட்டோவா?
பாட்டி பாட்டி, உங்க கிழிஞ்ச துணிய நீங்க தான் தைப்பீங்களா?
ஆமாண்டா, நான் தான் தப்பேன். ஏன்?
எங்க வீட்ல எங்க அம்மா கிழிஞ்ச துணிய எங்க அப்பா தான் தைப்பாரு.
அப்படியா?
நீ வேணா பாரு, எங்க அப்பாவை கூட்டிட்டு நீ வேணா பாரு, எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து சொல்ல வைக்கிறேன்.
நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லுவாம்பே. அப்படியே நாகலிங்க சுவாமி, நாட்டுல நல்ல மழை தண்ணி எல்லாம் பெஞ்சு காடுகரையெல்லாம் தெளிக்கணும்யா. மழை பெஞ்சா மட்டும் என் தலையில பையனா, இடி விழுந்தா மட்டும் முள்ள மாறி முடிச்ச வைக்கு மூதவி கழுசரப்ப எடுவட்டவே தலையில விழுந்து நாசமா போறதுக்கு அருள் புரியணும் ஆண்டவா அப்பனே.
அப்பா வாப்பா.
எங்கம்மா?
அம்மா கிழிஞ்ச துணியை நீ தானே தைப்ப, சொல்லு.
அடப்பை உள்ள அதெல்லாமா தெரிஞ்சு வச்சிருக்க. ஆமா, இப்ப எது கூப்பிடுற?
பாட்டி சொன்னா நம்ப மாட்டேங்குது, நீ வந்து சொல்லுப்பா.
அட நான் பெத்த மகளே.
நீ எங்க பெத்த? அம்மா எல்லாம் பெத்துச்சு.
என்ன மாதிரி பிள்ளை பக்கம் சொன்னா அவள மாதிரியே பெத்து விட்டுருக்காயா. வீடு வீடா போய் சொல்றதை விட ஊரு ஊரா உங்க அம்மா போஸ்ட் எடுத்து விட சொல்ல.
ஒட்டிட்டா போச்சு.
பொழப்பா அது. அரிசி வாங்குறது, பருப்பு வாங்குறது, விறகு வாங்குறது, ரேஷன்ல போய் மண்ணெண்ணைக்காக வரிசையில நிக்கிறது, என்னையா அது? பேசாம ஜப்பான்காரங்க மாதிரி காலையில ஒரு மாத்திரை மத்தியானம் ஒரு மாத்திரையை சாப்பிட்டு பசி அமர்த்தாம மார்க்கெட்டு மார்க்கெட்டு எண்ணெயும் சேர்த்து இழுத்து அடிக்கிறேன்.
சாப்பிடலாண்டி சாப்பிடலாம். மாத்திரையை சாப்பிட்டு விட்டு ஜப்பான் காரமா தம்மா தூண்டா சப்பட்டின்னு மூஞ்ச வச்சுன்னு சுத்தலாம்.
இப்ப இருக்க முகரைகளுக்கு அது எவ்வளவு மேலு.
காமராசண்ணா.
என்னம்மா?
காமராசண்ணா, ரேஷன் கடையில போய் 2 கிலோ சக்கரை வாங்கி அங்கே வச்சுட்டு வந்துடுங்க, நான் போய் எடுத்துக்கிறேன்.
ஏன் நீ போய் வாங்கினா கருத்துறியா இல்ல பாதங்கிறது தேஞ்சு போயிருமா?
அது இல்ல என்ன, குழந்தை வேற அழுதுட்டு இருக்கு, ஒலை வச்சிருக்கேன், வேற யாருமே இல்ல, அதுதான் சொன்னேன்.
சும்மாடா குடுமா, நான் வாங்கிட்டு வரேன்.
சரிண்ணா.
கார்டு இருக்குல்ல?
இருக்குண்ணா.
சரி. என்னடா அப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
காமராசு காமராசு, செத்த நில்லுப்பா.
என்னக்கா?
என்னம்மா உன் வீட்டுல சாணிங்கன்னு எல்லணுமா?
போயா போக்கத்தவனே.
டேய், என்னக்கா வேணும்?
கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு ரூபா மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு வந்துரு.
சரி வாங்கினா.
இந்தா காசு.
அட வைங்கக்கா, காசெல்லாம் வேணாம், வைங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
அப்படியே வர்றப்ப அந்த அம்மா வீட்டு கக்கிசையும் கழுவி விட்டுரு.
குத்னா நட தொண தொணன்னு பேசு.
ஐயோ,
கண்ணு தெரியல, எறும்பு கடை மாதிரி வந்து மோதுறிய.
பாத்து வரக்கூடாதா? சரி, இப்ப என்ன?
காமராஜ், உன்னை பார்க்க தான்ப்பா வந்தேன். இந்த பையனறியா புலி இருக்கு, எப்படியாவது நாடார் கடையில வித்து காசாக்கிடு. ராத்திரி கல்லு அடிச்சா தான்ப்பா பொண்டாட்டிக்கிட்ட லொல்லு பண்ண முடியும்.
சரி சரி,
பிளீஸ், எப்படியாவது பார்த்து. அவன் மனுஷன் இன்னும் போகல.
வேலு, என்ன கன்றாவி இது?
நிப்பாட்டியா? ஏயா, கல்யாண காரியத்துக்கு வாசிக்க சொன்னா கட்டையில போறவனுக்கு வாசிக்கிற நீ. மதுரை ஏரியா பக்கம்லாம் வந்து பாத்து இல்ல நீ? அங்கெல்லாம் வந்து எப்படி ஊதுறான்னு பார்த்து பழகிக்கியா? கொண்டாக்க ஊதுறேன்னு மொத்தத்தையும் சப்பிட்ட.
குடியா குடியா, பெரிய வலைய பெட்டி.
ஒரே எச்சி மயமா இருக்கு.
பாசி பாசி.
போடு போடு.
மாப்பிள்ளை வந்தாச்சு, ஒரு ஆட்டம் போடுவோமா?
ஐயோ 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 ஐயோ, போடா வாடி. இன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம், அரங்கேற்றம் இல்ல. பொண்ணா லட்சணமா அடக்க உடக்கமா இரு. இல்லனா வரவன் வடக்கு வாசல் வழியா ஓடி போயிட போறான்.
போனா போட்டோம், அக்காவை கட்டிக்க ஆளுங்க கியூல வருவாங்க.
ஆமா, இவ பெரிய மைசூர் மகாராஜா பேத்தி, வரவன் யானை மேல வந்து இவளுக்கு மாலை போட போறான். அம்மா தாயே, இன்னைக்கு ஒரு நாளாவது கொஞ்சம் வெக்கப்படுமா? உன்னால முடியாதான், இருந்தாலும் எங்களை எல்லாம் காப்பாத்துமா?
ஐயோ, எனக்கு என்ன பண்ணும் போல இருக்கு. போதும், அநியாயத்துக்கு வைக்கப்பட்டு எங்களை கலவரப்படுத்திடாத.
டேய், கல்யாணம் முடியற வரைக்கும் வீட்டுக்குள்ள தலை கட்டக்கூடாது. ஓடுறா ஓடுறானா? நீ முதல்ல உள்ளவா.
விடுமா.
ஐயோ,
என்ன என்னடா
வெக்கமா இருக்குடா.
வெக்கமா இருக்கா?
வேலு, திரும்படாங்க. மாப்பிளையே கண்ணு மாதிரி உட்காந்துட்டு இருக்க, நீ என்னமோ பட்டர் போட்ட பண்ணு மாதிரி குழஞ்சிட்டு இருக்கிற. என்ன
என்ன பேசுற நீ? நிச்சயத்தன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணு வெக்கப்படுதா? மாப்பிளைக்கு தோண நம்ம வெக்கப்பட்டாதானே மாப்பிளைக்கு ஒரு மரியாதை இருக்கா?
பொண்ணு
பொண்ணு.
அசத்திரம் பார். பொண்ணுக்கு ஆட தெரியுமா?
தெரியுமே.
அது சரி, நல்லா பாட தெரியுமா சரிகமா பதனி?
தெரியுமே.
ஆமா, இவர் பெரிய டைரக்டர், இவர் பெரிய மியூசிக் டைரக்டர். நடிகை செலக்ட் பண்றாங்க. முகரைய பாரு, நிச்சயார்த்தம் தானே நடக்குது.
நிச்சயதார்த்தம் தாயா? நம்மள மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கல்ல, ஒரு 4 கேள்வி கேட்டா தானே கௌரவமா இருக்கும்.
4 கேள்வி என்ன? 4 கேள்வி 40,000 கேள்வி. இத பூரா கேட்டோம்னா நிச்சயார்த்தம் முடியறதுக்கு 1.75 வருஷம் ஆகும். அதுக்குள்ள மாப்பிள்ளை மெண்டல் ஆயிருவான். வேணாம்னு சுருட்டி வச்சுக்கிட்டு உட்காந்தா விட மாட்டேங்க போல. இப்ப என்னங்கிற தட்டு மாத்தணும், அவ்வளவுதானே?
ஆமா
ஐயா, சட்டு புட்டு தட்டுகளை மாத்தி விடுங்க.
மாத்திட்டா போச்சு.
இவங்களும் உனக்கு அம்மா மாதிரி தான், ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
டேய்,
என்னப்பா பசிக்குதா? மாப்பிள்ளைக்கு பசிக்குதா? மாப்பிள்ளைக்கு பசிக்குதா? சாப்பாடு ரெடி பண்ணுங்கப்பா.
குட்னா ஏன்டா போய் சொல்ற?
ஏன் பசிக்கலையாப்பா? எனக்கு பசிக்குதுப்பா.